இந்த வேலைய நான் போக கேள் சரி எங்க ஜாமான் படி ஏய் போடா அப்பால எங்க ஜாமான் புடிக்குதே டைம் இல்ல دلوார் உஞ்சாமான் நான் புடிக்கணும் அந்த கேஸ் போடா ஏய் கீயே வெச்சு போடா உஞ்சாமான் நீ ஒரு அது போடா உனக்காக மட்டும் போடா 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 டைம் ஆகுது போடு

அவன் நேரடியா போய் லெட்டர் கொடுக்காத சரி பெக்க பட்டுக்குனே அவன் பிரண்ட் கிட்ட லெட்டர் கொடுத்து அம்சான் சரி இவர் ஏதி தாவரி எதுமா கொடுத்து இவர் ஏதி தாவரி எதுமா கொடுத்து சரி கச்சில எதுமா கொடுத்து அம்பாரு அவன் தாலி இன்னும் போடுறான் ஏதி கொடுத்து அம்பாரு மூஞ்சிங்கறான் நீ சொல்ல வர அது மேல நீ பாசி நீ தாலி மூட்டு நான் போய் மூஞ்சிக்கணுமா அப்ப எனக்கு அந்த அம்சம் இருக்கிறதே டேய் ஏதோ ஒரு உறா அம்சம் அதுக்கு அம்சம் அது லவ் நீ நினைத்தாலே அந்த ஒட்டுனே தெரியாது சரி ஆகட்ட போ போ பெண்ணே ஐயா நான் இதும் பண்ணல அது தண்ணால வெது சரிங்க ஆர்வத்தை ஐயா என்ன காட்டி டேய் என்ன அது கை ஓதது சரி என்ன படுது பெண்ணை ஐயா

நல்லது இடத்துல நீங்களே வரல படுப்பா ஊரே போயிருக்காங்க தங்க தண்டே வராங்க வாங்க போலாம் போது <laughs> 哎呦喂！